அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒழுவில் எந்தெந்த செயல்களை செய்தால் ஒழுவின் நன்மைகள் குறைந்துவிடும் என்பதை பார்ப்போம். ஒழுவின் முஸ்தஹபுகளுக்கு மாற்றம் செய்தல். முஸ்தஹப் என்றால் நல்லொழுக்கமான செயல்கள் அல்லது விரும்பத்தக்க அல்லது பரிந்துரைக்கப்பட்ட செயல்களை குறிக்கும். நீரை வீண் விரயம் செய்தல். இடது கையால் நீரை எடுத்து வாய் கொப்பளித்தல். இடது கையால் நாசிக்கு நீர் செலுத்துதல். வலது கையால் மூக்கை சுத்தம் செய்தல். ஒழு செய்யும் நீரில் துப்புவது, மூக்கை சுத்தம் செய்வது. முகத்தில் அல்லது இதர உறுப்புகளில் நீரை ஓங்கி அடித்தல். புது புது நீரை எடுத்து மூன்று தடவை மசக் செய்தல். கழுத்தை மசக் செய்தல். தேவையின்றி உலக விஷயங்களை பேசுதல். அசுத்தமான இடத்தில் ஒழு செய்தல். ஒழு செய்து முடித்த பிறகு கைகளின் நீரை உதறுதல். எந்த உறுப்பையும் மூன்று தடவைக்கும் அதிகமாக கழுவுதல். இந்த செயல்களை எல்லாம் ஒழுவின் போது செய்தால் ஒழுவின் நன்மைகள் குறைந்துவிடும். எனவே ஒழுவில் இது போன்ற செயல்களை தவிர்த்து ஒழுவிற்கான நன்மைகளை முழுவதுமாக பெறுவோம். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.